எடி நம்மளும் நிலாவுக்குலாம் போகிறோம், ரொம்ப ஜாலியாக இருக்குது.
நீங்கள் என்ன இப்போ தானே போகிறீங்க? நான்லாம் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா அம்மாலாம் என்னை ஒரு முப்பது நாற்பது தடவைக்கு மேலே கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்காங்க.
அது எப்படிம்மா ராக்கெட்டே நம்ம இப்போதான் கஷ்டப்பட்டு கேட்டு வாங்கியிருக்கோம். சின்ன வயசுல நீ எதில் போன?
ஏம்மா சிவப்பி, மினி பஸ் விடுறாங்கல்ல, நிலாவுக்கு மினி பஸ்ஸில் தான் போயிட்டு வந்தோம்.
எம்மா வாயை திறந்தாலே ஒரே புழுவு தான் இருக்கும் அந்த கொசுக்கு.
ஆமாம், அடுத்து உங்களை சொல்லு புழுவு கழுவுன்னு. என்னைய ஏண்டி கூட்டிகிட்டு வந்த? எல்லாரும் உன் ஃப்ரெண்டாக தானே வந்திருக்காங்க, நீ ஏன் வந்துட்டு போக வேண்டியதானே? என்னை வா வான்னு இழுத்துட்டு வந்து இப்படி என்னை தொங்க விட்டுட்ட, கீழே கீழே வந்து செத்துரு வேண்டி.
நீயா சாகுவ? என்னை சாவடிச்சுட்டு தான் நீலாம் சாகுவ. வா பேசாம வாயை மூடிக்கிட்டு.
ஏடி கொஞ்சோண்டு இடம் குடுறி, நான் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்.
நீ ஃபஸ்ட்டு என் காலை பிடிச்சி இழுக்கிறத நிப்பாட்டு, அப்படியே கீழே விழுந்தா என்னையும் சேர்த்து இழுத்து கொன்றணும், அதானே உன் நினப்பு.
நல்ல ஐடியாவாக இருக்கு, இவ்வளோ நேரம் எனக்கு இது தோணலை பாரு.
ஏக்கா, ஆனால் நாங்கள் மினி பஸ்ஸில் போகும்போது பத்து நிமிஷத்தில் கொண்டு போய் விட்டுட்டாங்கக்கா. இது எனக்கு இவ்வளோ நேரம் போய்க்கிட்டே இருக்குது.
மினி பஸ்ஸில் அந்த குப்பைமேட்டுக்கு போயிருப்ப. குப்பைமேட்டுக்கு போயிட்டு உடனே நிலாக்கு போனாலாம். நிலாக்கு இக்கா இழுச்சக்கா அங்கே பாருங்க நிலா தெரியுதுக்கா, பக்கத்தில் வந்துட்டோம்.
எங்கம்மா நிலா தெரியுது? எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி தெரியலையே.
உனக்கு நான் எங்கே இருக்கேனே தெரியாது, இல்லை எங்கே போய் நிலா இருக்கிறதெல்லாம் தெரியுமா? கண்ணாடி தொடச்சிட்டு போற ஒழுங்கா. இடி எனக்கு கொஞ்சம் வயிறு பசிக்கிற மாதிரி இருக்குடி, சோறு சாப்பிடும் போல இருக்கு. நிலால யாரும் கடை போட்டிருப்பாங்களாடி?
ஏக்கா அதெல்லாம் நிறைய இருக்கும்க்கா. நான் சின்ன பிள்ளையா போனப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்ல இட்லி கடை, தோசை கடை, பிரியாணி கடை எல்லா கடையும் போட்டிருந்தாங்கக்கா. எல்லாமே ஃப்ரீ தான்க்கா, எதுனாலும் நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
என்னது எல்லாமே ஃப்ரீயா? யோ கண்ணாடி, நீ வேகமா கீழே போயிரு. கீழே போயிட்டு நம்ம வீட்டில் எல்லாம் பொருளை எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே வந்துரு. இங்கே சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க, நம்ம இங்கேயே இருந்துக்கிடுவோம்.
ஏம்மா அவ ஒரு பைத்தியம், நிலால கடை போட்டிருக்காங்கன்னு உளறிக்கிட்டு இருக்கா. நீ அதை கேட்டுட்டு பொருளை பூரா எடுத்துட்டு இங்கே வரணுன்ற சரியான மக்கு கும்மலாக இருக்கும் போல.
யாரு நாங்கள் மக்கு கும்பலா? சரி சரி, அங்கே சோறு ஃப்ரீயாக போடும்போது தின்னு உன் வாயை சூடு வைக்கிறேன். ஏய் என்னடி சொல்கிற, நிஜமாவே ஃப்ரீயாக தான் சோறு போடுறாங்களா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா என் பிள்ளைய ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்திருப்பேன்ல. ஏம்மா சிவப்பி, உன் பிள்ளைய ஒரு சட்டி சோறு திக்குங்க. அங்கே கொஞ்சம் தான் சோறாக்கி வச்சிருப்பாங்க. அதனால இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு பேத்துக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக போடுவாங்க. நீ எல்லா ஊரையே திரட்டிட்டு வந்தீங்கன்னா எப்படி எல்லாரும் கொஞ்சம் சோறு போடுவாங்க? அதுவும் சரிதான். மொதல் போய் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து என் பிள்ளைகளையும் கூப்பிட்டு போவேன்.
ஏம்மா இன்னும் எவ்வளோ நேரம் தாம்மா ஆகும்? என்னால் தொங்கிட்டே வர முடியலம்மா.
அண்ணாச்சி, இந்த ஒத்த ரோசா மண்டை சும்மா தான் இருக்குது, அதுக்கு மேலே ஏறி உட்காந்துக்கோங்க.
எம்மா இந்த ராட்சசிட்டையா நான் இப்படி பிடிச்சிட்டு வர்றதுக்கே கையை விடு எடுன்னு இருக்கா. நான் அவன் மேலே ஏறி உட்காந்தேன்னா எனக்கு கீழே தள்ளி அவளே கொன்றுவா.
ஏடி கொசு சும்மா இருடி, வயிற்று இந்த அமுக்கு அமுக்குறேன், நான் தின்னது பூரா வாந்தி எடுத்துருவேன் போல. அடி சண்டாளி, நீ வயிற்றையே பிடிச்சு கொடி, பல்ல நோண்டிக்கிட்டு இருக்க கையறி. ஏ சவுண்டு கேட்டுச்சு, நிலா வந்துடுச்சு, இறங்க போகிறோம். ஏ ஜாலி ஜாலி ஜாலி. என்ன என்னாச்சு, எப்படி இருக்கீங்க? ஏ உட்காந்தாடிங்க வாயா, அந்த பொம்பளைட்ட என்ன இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்க?
ஏண்டி சண்டாளி, என்னைய பார்த்தா இழிச்சு இழிச்சு பேசுகிற மாதிரியாடி இருக்கு. நானே தொங்க முடியாமல் தொங்கிட்டு வந்து என் கைகாலெலாம் தூக்க முடியாமல் செத்து போகிற நிலைமையில இருக்கேன்.
அண்ணாச்சி வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு இங்கே என்ன பண்ணிக்கிறீங்க? எப்போ வந்தீங்க? பஸ்ஸில் வந்தீங்களா காரில் வந்தீங்களா அண்ணாச்சி?
என்னம்மா அந்த ஆள் ஒன்றும் பேச மாட்டேங்குது. ஏ எல்லாரும் இங்கே பாருங்க, பெரிய பெரிய சாக்லேட்டு கெட்டி கெட்டி இங்கே தொங்க விட்டுருக்காங்க. இதை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரில, நல்லா சூடாக தானே இருக்குது. நல்லா பிரியாணி ஆக்கி ஆக்கி கெட்டி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வர்றவங்க வந்து ஃப்ரீயாக சாக்லேட் போட்டுடணும்.
ஏடி பைத்தியக்காரி, அது பிரியாணி இல்லடி குண்டு.
ஏம்மா ஒத்த ரோசா, உன் வீட்டுக்கார சொல்லி வச்சுக்கோ பார்த்துக்கோ. சும்மா என்னை குண்டு கிண்டுன்னு இருக்காரு. அப்புறம் என் வீட்டுக்கார கூட்டிகிட்டு வந்து செருப்பாலே அடிப்பேன். நீ என்னமும் செஞ்சுட்டு போமா, முதல்ல இந்த சோத்தை எப்படி திங்கன்னு தெரியாமல் நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா நீங்கள் சோறு தின்னுங்க, என்ன பண்ணுங்க, எனக்கு இப்போ வயிற்ற கலக்குதுன்னா என்ன செய்ய?
இந்த இளிச்சக்கா அப்படியே இருந்தால் பின்னாடி அங்கே ஓரமாக இடம் இருக்கு பாருங்க, அங்கே போய் இருங்க.
இக்க இழுச்சுக்க இங்கெல்லாம் பாத்ரூம் இருக்கக்கூடாது. நம்ம கீழே இருந்து தானே மேலே வந்தோம். நீங்கள் இங்கே மேலே ஆயிருந்தீங்கன்னா கீழே எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் மண்டை மேலேயும் விழுகும். சரி இல்லாட்டினா உன் சாலை மட்டும் கொஞ்சம் கழட்டிட்டாயேன், அதில் ஆயிருந்து அதை கெட்டி பார்சல் போட்டுக்கிறேன். கீழே ஊருக்கு போனோடனே வாய்க்கால கொண்டு போய் போட்டுடலாம். ஏ நல்ல கோலம் இருந்தேன். உன் கழுத்துல இந்த மஞ்சள் கலர் தாவாணி போட்டிருக்கீல, அந்த தாவாணியை கழட்டி போட்டு ஆயிருந்துக்கும். சரி வேண்டாம், நான் ஊரில் போய் ஆயிருந்துக்கிறேன். ஏம்மா சோறு திங்கிற நேரத்தில் வந்துட்டு ஆயி குசுவண்டு இருக்கீங்க, போங்கம்மா. இந்த பார்சலை எப்படி உரிக்கன்னு பாருங்க.
இவ சொன்னா ஒன்றும் கேட்க மாட்டா, எதுலையாவது கையை வச்சுட்டு சாக போறா, அது மட்டும் உறுதி. பேசாம கொஞ்ச நேரம் தூங்குவோம், தலைலாம் வலிக்குது.
ஒத்தரோசா எனக்கு கை அவ்வளோ மேலே எட்டலை, நான் உன்னை தூக்கி மேலே விடுறேன், நீ அதில் திறந்து என்ன இருக்குன்னு பாரு.
ஏம்மா ஒத்த ரோசா தனியால் மேலேருந்து நீயே தின்றாத, திறந்து பார்த்துட்டு என்ன இருக்குன்னு சொல்லு. இது என்னம்மா சோறு இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் இரும்பு குண்டு குண்டாக கிடக்காத. என் வீட்டுக்காரர் குண்டு குண்டுன்னு இருக்காரு. இதே கொசு ஒன்னால தான் சிரிக்கி லூசு சிரிக்கி இப்படி பண்ணி வச்சுட்டு சோறு இருக்கும் கடை இருக்கும் குழம்பு இருக்கும்ன்ட்டு இப்படி ஏமாத்திட்டேன்.
இவன் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னைய கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்நேரம் எல்லாமே கடை, எல்லா கடையும் இருந்துச்சு, நல்லா வாங்கி சாப்பிட்டோம், ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க.
என்னத்தை பார்த்தியோ போ, உன் மேட்சை கேட்டு வந்துட்டு இங்கே ஒன்றுமே இல்லை. பூரா பாரு எப்படி மண்ணு கிடக்கு, ஃபுல்லு களிமண்ணாக கிடக்கு. இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு இடமும் இல்லை. இதுக்கு பேர் நிலாவாம். இழுத்துக்கு அங்கே பாருங்க, மேலே என்னமோ ரவுண்டாக ஒன்று இருக்கு பாருங்க. ஆமாம், அது பார்த்தா நிலா மாதிரி இருக்குது. அப்போ இது நிலா கிடையாதா?
ஏக்கா அதான் நான் தான் சொன்னேன்ல, நம்ம ராக்கெட்டில் வந்திருக்கவே கூடாதுக்கா, தப்புக்கா. பஸ்ஸில் மினி பஸ்ஸில் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மினி பஸ்காரங்க தான் கரெக்டாக அங்கே நிலாவில் கொண்டு போய் இறக்கி விடுவாங்க. இவங்க பாதி வழியிலே இந்த ராக்கெட்காரங்க இறக்கி விட்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா.
ஏமா ஒத்தரச போது கீழே இறங்கு. அந்த குண்டையே எவ்வளோ நேரம் தான் வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் ஏதாவது சோறு கீறு மேலே ஏதோ கொஞ்சம் ஓரமாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரிடி கொசு, அப்புறம் மினி பஸ்கார ஏதாவது வந்தாலும் சவுண்ட் கொடுப்பான்ல, அது வரைக்கும் இங்கே கொஞ்ச நேரம் படுத்து கிடப்போம். மினி பஸ் வரையும் நிலாக்கு போவோம், அங்கன்னா போய் சோறு சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஏக்கா இது எந்த பஸ் ஸ்டாண்டுன்னு தெரிலல, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மினி பஸ் வருமான்னு தெரியல, இங்கேருந்து எப்படி நிலாக்கு போவேன்னு தெரியல.
ஏடி பைத்தியக்காரி வருவாங்கடி, இப்படி கூடி தாண்டி எப்படி இங்கேருந்து தானே மேலே போக முடியும். மினி பஸ் இப்படி கூடி தான் போகும். கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருப்போம்.
ஐயோ கா பைத்தியம், அரை பைத்தியம், முக்கா பைத்தியம், முழு பைத்தியம், எல்லா பைத்தியமும் இங்கே தான் இருக்கு. நிலாவுக்கு மினி பஸ்ஸில் போதுங்களாம். இதுக்கெல்லாம் எங்க இருந்துமா வந்துச்சுங்க? சை.